சுவாச குறைபாடு போக்கும் திருவள்ளூர் தீர்த்தீஸ்வரர். திருவள்ளூரில் உள்ள பழமை வாய்ந்த திருக்கோவில்களில் ஒன்று ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைத்திய வீரராகவ பெருமாள் கோவில். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் இந்த ஆலயத்தின் அருகில் உள்ளது திரிபுர சுந்தரி அம்மன் சமேத தீர்த்தீஸ்வரர் திருக்கோவில். மிகவும் பழமை வாய்ந்த இந்த சிவாலயம் பல்லவர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாகும். கடந்த சில ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட இந்த ஆலயத்தில் சிவன் அம்பாளுடன் பெருமாளும் வீற்றிருந்து அருள் புரிகிறார். இவ்வாலயத்தின் மூலவராக தீர்த்தீஸ்வரர் அருள்பாலிக்கிறார். உற்சவ மூர்த்தியின் திருநாமமும் இதுதான். அம்பாள் திரிபுர சுந்தரி என்ற திருநாமத்துடன் வீற்றிருக்கிறார். இவ்வாலயத்தின் தலவிருஷமாக மகிழ மரம் உள்ளது. இந்த மரத்தின் அடியில் மால்வினை தீர்த்த சன்னதி உள்ளது. இறைவன் மற்றும் இறைவி ஆகியோரின் சன்னதிகள் கிழக்கு நோக்கியபடி இருக்கின்றன. 3 நிலை ராஜகோபுரத்துடன் அழகுற இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோவிலில் வரசக்தி விநாயகர், நடராஜர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர், தர்மசாஸ்தா, பால தண்டாயுதபாணி, காலபைரவர் என பல்வேறு மூர்த்திகள் தனி சன்னதி கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகின்றனர். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் இவ்வாலய இறைவனுக்கு செய்யப்படும் அபிஷேக நீரை மற்ற புண்ணிய தீர்த்தங்களோடு கொண்டு சென்று திருவண்ணாமலையில் உள்ள கிரிவல பாதையில் வைத்து கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கும் வழக்கம் இருக்கிறது. கோவில் வளாகத்தில் ஒரு மேடை மீது ஏராளமான நாக சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றுக்கு பக்தர்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் பிற விசேஷ தினங்களில் பால் மற்றும் முட்டை வைத்தும் மஞ்சள் பூசியும் வழிபாடு செய்கிறார்கள். பங்குனி மாத அமாவாசை தொடங்கி 3 நாட்களுக்கு கர்ப்ப கிரகத்தில் உள்ள மூலவரான தீர்த்தீஸ்வரர் மீது சூரிய ஒளி படர்வதை காண முடியும். இந்த ஆலயத்தில் பிரம்மோற்சவம், பவித்ரோற்சவம், கந்த சஷ்டி உற்சவம், அக்னி நட்சத்திர காலத்தில் வசந்த உற்சவம் போன்றவை ஆகம விதிப்படி செய்யப்பட்டு வருகிறது. இவ்வாலயம் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைவிடம் சென்னையிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் திருவள்ளூரில் உள்ளது இந்த கோவில். சென்னையிலிருந்து பூந்தமல்லி, திருமழிசை, வெள்ளவேடு, அரண்வாயல், மணவாள நகர் வழியாக திருவள்ளூரில் உள்ள இந்த கோவிலை அடையலாம். ரயில் மூலமாக வர வேண்டும் என்றால் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து அரக்கோணம், திருத்தணி ரயில் மார்க்கத்தில் திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் இறங்க வேண்டும். அங்கிருந்து ஷேர் ஆட்டோ மற்றும் பஸ் மூலம் கோவிலை சென்றடையலாம்.